இஷ்டம்.
இப்போ இந்த உளுந்தை வந்து நம்ம நல்லா ஊற வச்சாச்சு. இது பத்து நிமிஷம் ஊறி இருக்கு. இப்போ நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நான் கிரைண்டரில் போட்டு தான் அரைப்பேன். அப்படின்னா தான் எனக்கு வந்து நல்லாயிருக்கும். மிக்சியில் அரைச்சினா எனக்கு உளுந்த வடை வந்து சரியாக வந்த மாதிரி தெரியாது. அதனால கிரைண்டரில் தான் நான் அரைப்பேன். இல்லைன்னா தண்ணி ஆயிடக்கூடாது. தண்ணி தெளிச்சு தெளிச்சு நம்ம அரைச்சாதான் கரெக்டான பதத்துக்கு வரும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்தோடனே நம்ம வந்து மாவை எடுத்துக்கலாம். இப்படி கட்டியா இருக்கா, இந்த மாதிரிதான் நம்ம எடுக்கணும். எடுத்தாதான் உளுந்த வடைக்கு நல்ல சூப்பரா வரும். தேவையான அளவு நம்ம வந்து உப்பு போட்டுக்கிட வேண்டியதான். அதுல நான் அரைக்கும் போதே நான் உப்பு போட்டுருவேன் எப்பவும். இன்னைக்கு மறந்துட்டேன், சாரி. அதனால லைட்டா தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு இந்த மாதிரி நம்ம விரவிக்கிட வேண்டியதான். இந்த மாதிரி நல்ல பந்து பந்தா வர்ற மாதிரி இருக்கா, இந்த மாதிரி இருக்கணும். நமக்கு கெட்டியான பதத்துல இருந்தாதான் நமக்கு சூப்பரா வரும் உளுந்த வடை. யாருக்கெல்லாம் உளுந்த வடை பிடிக்கும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கீழே. நமக்கு இப்ப தேவையான அளவு நம்ம வெங்காயம் கொஞ்சம் ரெண்டு பல்லாரி, பெரிய சைஸ் பல்லாரினா ரெண்டு பல்லாரி நறுக்கியிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை எடுத்திருக்கேன், கொஞ்சமா மிளகாய் எடுத்திருக்கிறேன், மிளகு எடுத்திருக்கிறேன். இவ்வளமும் இந்த உளுந்த இதுல நம்ம அரைச்சோம்னா அதுல நம்ம போட்டு நம்ம விரவிக்கிட வேண்டியதுதான். இப்போ நம்ம ஒரு பேன்ல நம்ம ஆயில் ஊற்றி நம்ம வச்சுக்கிட்டோம். ஹீட்டை நல்லா இப்போ ஸ்பீடாக வச்சுக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஸ்லோ பண்ணால் ஸ்லோ பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ஹீட்டை நல்லா ஸ்பீடாக இருக்கட்டும். நல்லா எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ லைட்டாக நம்ம போட்டு பார்ப்போம், நல்லா இதாகுதான்னு பார்ப்போம். இந்த மாதிரி நமக்கு மேலே வந்துட்டுனா எண்ணெய் ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம் நமக்கு. இப்போ நம்ம வடை சுட ஆரம்பிப்போம்.
அதே மாதிரி அதே மாதிரி நம்ம இந்த தண்ணியில நம்ம முக்கிட்டு தான் நம்ம வந்து மாவை எடுக்கும் போது நம்ம கையில ஒட்டாம நல்லா சூப்பரா வரும் நமக்கு. அதனாலே ஒரு கிண்ணத்துல பக்கத்துல தண்ணி வச்சுக்கிடுவேன் நான் எப்பவுமே. இந்த மாதிரி நம்ம கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்தோட நம்ம எடுக்கணும். இப்போ எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இவ்வளோ அழகா வந்திருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து நம்ம சிம்லேயே தான் வைக்கணும். நான் இதில் வந்து அரிசி மாவு நான் வந்து இதில் ஆட் பண்ணலை. தேவைப்பட்டால் நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் ஆட் பண்ணாமலே எனக்கு இதில் வந்து கிறிஸ்பியாக தான் எனக்கு இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதனால நான் இதில் ஆட் பண்ணலை. அதே மாதிரியே நம்ம எல்லா வடையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நாங்கள் வடை சுடுறதுனால பக்கத்துலேயே நாங்கள் டீ போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி நாங்கள் இத்தனை வடை நாங்கள் சுட்டிருக்கோம். இரநூறு உளுந்து தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். நான் முதல்ல சொல்ல மறந்துட்டேன். இரநூறு உளுந்துல எனக்கு இவ்வளோ வடை கிடைச்சிருக்கு. ஆனால் இது வந்து நாங்கள் வெங்காயம் சேர்த்தது. இன்னொன்று வந்து வெங்காயம் சேர்க்காம சுட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து வெங்காயம் சேர்க்கக்கூடாது. வெங்காயம் சேர்க்காம சுட்டது வந்து இந்த இருக்கு. மொத்தமாக எனக்கு இரநூறு உளுந்துல எனக்கு இவ்வளோ வடை கிடைச்சிருக்கு. ஏன்னா நான் குட்டி குட்டியாக கொஞ்சம் போட்டிருக்கறனால எனக்கு இவ்வளோ இது கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் நாங்கள் டீயும் போட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் இப்போ காஃபி டீ குடிச்சிக்கிட்டே நாங்கள் வடை சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு வெளியில வேற நல்லா மழை பெய்யுது. நல்லா இந்த கிளைமேட்டுக்கு எங்களுக்கு சூடா வடையும் நல்லா டீயும் போட்டு நல்லா குடிச்சு நாங்கள் சாப்பிட போறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நம்ம சேனலை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க ப்ளீஸ். உங்களோட சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு ரொம்ப தேவை. சரி, ஓகே, பாய்.